ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. அதாவது பல பேர் இந்த விஷயத்தை வந்து பார்க்காம இருந்திருக்கவே மாட்டோம் அப்படின்றத தாண்டி ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த ஒரு சிம்பிள், அதாவது இந்த ஒரு குறியை வந்து கண்டிப்பாக பார்த்துருப்போங்க. அது என்ன அப்படின்றத தான் நான் வந்து சிம்பிளாக இன்றைக்கி உங்களுக்கு வந்து டெலிவர் பண்ண போகிறேன், அதாவது சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அந்த டாக்டர் சிம்பிள்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த டாக்டர் அப்படின்ற ஒரு முத்திரையே ஒரு ரெண்டு பக்கம் வந்து பின்னல்களும் நடுவில் ஒரு சின்ன ஒரு எம்பலமும் இருக்க மாதிரி இருக்கும். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்மளுடைய உடல் கூற்று எம்பலம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா உடல் கூற்று மையம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்பிள் குறிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்டரில் கருடனும் ரெண்டு பக்கம் வந்து பாம்பும் பின்னி இருக்கிறத தான் காட்டியிருப்பாங்க. ஸோ இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய முதுகெலும்பு அப்படின்னு வச்சுக்கலாம். யோக வழியில் சொல்லணும் அப்படின்னா குண்டலினி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய இரண்டு இரண்டு பக்கம் இருக்க மூச்சு காற்றும் நடுவில் கருடனாக வேலை செய்கிற அந்த ஆக்னேய காற்றையும் குறிக்கிற ஒரு விஷயமாக தாங்க இருக்குது. அதாவது அக்னி காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரக்கலை சூரியக்கலையை தாண்டி அக்னி கலைன்னு சொல்லுவாங்க. இந்த முப்பொருள் சேர்ந்த ஒரு விஷயத்தை தான் இந்த உடல் கூற்று எம்பலமாக டாக்டர் சிம்பிள்ஸாக வச்சுருக்காங்க அப்படின்றத தாங்க நான் சொல்ல வந்த விஷயம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் thank you. நன்றி நன்றி நன்றி.